வணக்கம். 12 ராசிக்கு வாரம் ராசி பலன். மேசம், உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் விரய சனியினுடைய அமைப்பு போயிட்டுருக்கு. சனி என்ட்ரி ஆகிட்டார். சனி என்ட்ரி ஆனாலாவே அவருடைய கட்டுப்பாட்டுக்கு மற்ற கிரகங்கள் போயிடும். அந்த வகையில் ராசியில் சுக்கிரன் அமர்ந்துட்டு இருந்தாலும் குடும்பத்தினுடைய ஆதரவு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனியினுடைய அமைப்பு வந்துச்சுன்னா உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு பயங்கலந்த ஒரு கலக்கம் ஏற்பட்டுரும். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் தடுமாறக்கூடிய ஒரு அமைப்பு, மற்றவங்கக்கிட்ட கெட்ட பேர், எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்த செஞ்சிருவீங்க. இந்த மேசத்தில் பிறந்தவங்க செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால எதையுமே சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்குவீங்க. இப்போ குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருந்தியே, இப்போ இவ்வளோ சோம்பலாக இருக்கிறியே அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரம் செய்ய மாட்டேன்ற, ஏன் இவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்கிற அப்படின்ற மாதிரியெல்லாம் திட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும் அவர் பார்த்துட்றாரு, ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்த்துட்றாரு, பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இந்த மூன்று இடமே ஒரு முக்கியமான அமைப்பு, வருமானமும் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவர் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கும்போது குடும்பத்தை கெடுப்பார், அதே போல் வேலை அமைப்புகளை கெடுப்பார், உங்களுடைய பாக்கியத்தை கெடுப்பார் இவருடைய பார்வை. இதில் ஒரு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, சுப்பர் வீட்டில் இருந்து அவர் பார்வை செய்யக்கூடிய அமைப்பில் கெடுக்கவும் மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். அந்த வகையில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற, உங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்ற விதத்தில் உங்களுக்கு நன்மை தீமைகள் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக அணுகுங்க. நீங்கள் மேசராசிக்கு அதிபதின்றதுனால உங்களுக்கு எதிர்த்தன்மையான அமைப்புடையவர் தான் சனி. நீங்கள் வேகமாக செல்லக்கூடியவர்னா சனி மெதுவாக கொடுக்கக்கூடியவர். இந்த வகையில் எந்த ஒரு விஷயத்தையும் மெதுவாக செஞ்சு பழகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அவசர அவசரமாக சாப்பிடாம நிதானமாக சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் கவனம். இப்போ உடல் ரீதியில் தான் பாதிப்புகளை கண்டிப்பாக தருவார். அடுத்ததாக ஜென்ம சனி வரப்போகுது. இப்போ வருமானம் வரும். அந்த வருமானத்தை சிக்கனம் பிடிச்சி வச்சிங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் பண ரீதியிலையும் உறவுகள் ரீதியிலும் பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பை சனி தருவார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. தாராள வருமானம் வரும். அதே போல் குடும்ப ரீதியில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இவர் ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தையே பார்வை செய்கிறாரு. இது ஒரு சிறப்பு. சந்திரனுடைய அமைப்பும் சுக்கிரன் சந்திரன் இணைவு. உடல் ஆரோக்கியம் இப்போ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் திருமணம் ஆக வயதில் இருப்பவர்களுக்கு திருமண அமைப்பு பொதுவாக ஏழரை சனியில் தான் வந்து திருமணமே கைகூடி வரும். நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது. ஏன்னா இங்கே குரு சுக்கிரன் ஏழாம் இடத்தையே பார்வை செய்கிறாரு. பொதுவாக திருமணத்திற்கு அப்புறம் தான் சில உறவுகளையும் புரிய வைப்பார். உண்மையான உறவுகள் யார், பொய்யான உறவுகள் யாருன்ற அமைப்பெல்லாம் இந்த அமைப்புகளில் புரிய வைப்பார். யார் உண்மையானவங்க, அப்படி தாய் தகப்பனா இல்லை கட்டிக்கின மனைவியாக கணவனா, யாரிடம் நம்ம உண்மையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். விரைய செலவுகள் அதிகமாக ஆகும், கட்டுப்படுத்திக்கங்க. மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது, அலைபாயும். அதையும் வந்து ஒரு நிலையில் வச்சுக்கிட்டிங்கன்னா சாதகம். இவர் வந்து மீனத்தில் இருக்கிறதுனால இந்த கடல் கடந்து செல்றவங்கெல்லாம் கொஞ்சம் கவனம், வெளி தூரத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி 12ல் இருக்கிறாரு. அதே போல் இவர் குருவின் வீட்டில் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்லாம்